ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
உங்களை தொந்தரவு பண்றது எனக்கு சங்கடமா தான் இருக்கு. இன்ஸ்பெக்டர் சொல்ற மாதிரி இது ஆக்சிடென்ட் மாதிரி எனக்கு தெரியல, கொலை மாதிரி தான் தோணுது. இறந்து போன அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு தான் நான் வந்து விசாரிச்சுட்டு இருக்கேன். பூட்டின வீட்டுக்குள்ள இறந்து போயிருக்காங்க. வீட்டுல திருட்டு நடக்கல, தற்கொலையும் இல்லை. அதான் எனக்கு நெருடலா இருக்கு. ஒரு போலீஸ் ஆபீசரா நான் இங்க வரல, ஒரு சக மனுஷனா தான் வந்திருக்கேன். நான் விசாரிக்கிறதுனால செத்தவ திரும்ப வரப்போறது இல்லதான், இருந்தாலும் நியாயம் சாகக்கூடாது இல்லையா?
சார், சரி சார், நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்றோம்.
இல்ல உங்க யாருக்காவது ஆகாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா?
அப்படியெல்லாம் யாரும் இல்லையே சார்.
இல்ல யாரு கூடயாவது நீங்க சண்டை கண்டை போட்டிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்களே சார்.
படிக்கிற இடத்துல உங்க பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா?
அவள மாதிரி ஒரு அமைதியான பொண்ண நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க சார். எந்த வம்புக்கும் போக மாட்டா. வம்பு இருக்கிற இடத்துலயே அவ இருக்க மாட்டா சார்.
தம்பி, உனக்கு யாராச்சும் எதிரிங்க இருக்காங்களா?
அப்படியெல்லாம் யாரும் இல்லை சார்.
அப்படியே இருந்தாலும் பூட்டின வீட்டுக்குள்ள வந்து அவளை கொலை பண்ணிட்டு வீட்டை பூட்டிட்டு மறுபடியும் எப்படி வெளியே போக முடியும்?
ம், அதை பத்தி அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல எதிரிகளை பத்தி பார்ப்போம். பழி வாங்கணும்னு நினைச்சா எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போறவங்க இருக்காங்க சார். அதனால தான் நான் இதை விடாம கேட்டுக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. பெரிய சண்டையா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா சின்ன சின்ன சண்டையா கூட இருக்கலாம். உங்க பொண்ணோட மரணம் உங்களை பாதிச்சதோ இல்லையோ, அது என்ன ரொம்ப பாதிச்சிருச்சு. அதனால தான் நான் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை விசாரிச்சுட்டு இருக்கேன். சரி, அப்ப நான் வரேங்க. ஏதாவது ஞாபகம் வந்தா எனக்கு கால் பண்ணுங்க.
சார் சார்
ஆ,
இது பிரச்சனையானு எனக்கு தெரில. நீங்க இன்சிஸ்ட் பண்றதுனால நான் சொல்றேன். எனக்கும் பக்கத்து வீட்டு பையன் செந்திலுக்கும் கொஞ்ச நாளுக்கு முன்னால ஒரு பிரச்சனை வந்துச்சு.
என்ன பிரச்சனை?
ம் எங்க அப்பா ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாருன்னு ஒரு பேட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு சார். அதை அவன் கேட்டான், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால எங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டையாயிடுச்சு சார்.
அதெல்லாம் ஒரு சண்டையாப்பா? அத போய் சொல்லிட்டு இருக்க.
அந்த பையன் நல்ல பையன் தாங்க. இவன் ஏதோ வார்த்தையை விட அவனும் பதிலுக்கு பேசிட்டான். அதை சண்டைன்னுலாம் சொல்ல முடியாது. என் பொண்ணு சாவுல கூட கூட மாட இருந்து எல்லா வேலையும் அவன் தான் பார்த்தான்.